ஒரு அரசு அதிகாரி பொதுமக்களோடு சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும் என்றாலும் அரசிடம் முன் அனுமதி பெற்ற பின்னரே அந்த புகைப்படத்தை எடுக்க வேண்டும் என்று அரசியல் சட்டம் சொல்லுகிறது. நம்மள பல பேர் அரசு அலுவலர்கள் என்றாலே ஏதோ வானளாவிய அதிகாரம் படைத்தவர்கள், நம்மளை அடக்கி ஆள வந்திருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா அவர்களையும் அடக்குவதற்கு அரசியல் சட்டத்தில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சட்டங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விரிவா பார்ப்போம். அந்த சட்டங்களெல்லாம் கேட்ட பிறகு இப்படி எல்லாமா ஐயா அரசு அதிகாரிகளுக்கு கட்டுப்பாடுகள் இருக்குன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதுவும் இந்த வீடியோவில் அரசு ஆணையோட உங்களுக்கு நான் காட்ட போறேன். அது என்னலாம் அப்படிங்கிறத பொதுமக்களாகிய நீங்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிடணும். அப்பதான் நாளைக்கு அந்த அரசு ஊழியர் ஏதேனும் தப்பு செஞ்சால் நீங்க கேள்வி கேட்க முடியும். ஒரு அரசு ஊழியர் கண்டிப்பா அவர் பணத்தை வட்டிக்கு கொடுக்க கூடாது. ஒருவேளை நண்பர்கள் உறவினர்கள் இவரிடத்தில் கடனாக பணம் கேட்டார்கள் என்றால் அவர் அவருடைய ஒரு மாத சம்பளத்துக்கு உட்பட்டு, அதாவது இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னா அந்த இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு குறைவான பணத்தை கொடுத்து வாங்கிக் கொள்ளலாம். அதுவும் கண்டிப்பா அந்த பணத்துக்கு அவர் வட்டி வாங்கக்கூடாது. அதே மாதிரி அரசு ஊழியர்கள் அரசின் முன் அனுமதியின்றி நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கண்டிப்பாக எந்த தொழிலையும் செய்யக்கூடாது. அடுத்ததா ஒரு அரசு ஊழியர் அவர் வாங்கும் ஒரு மாத சம்பளத்திற்கு மேலாக, உதாரணத்துக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறார் என்றால் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல அவர் எந்த சொத்தை வாங்கினாலும் விற்றாலும் கண்டிப்பாக உரிய அதிகாரிக்கு அவர் தகவல் கொடுக்கணும். அதே மாதிரி பரிவர்த்தனை செய்த நாளிலிருந்து அடுத்த திங்களுக்குள் கண்டிப்பாக உயர் அதிகாரிக்கு தகவல் சொல்ல வேண்டும். அதே மாதிரி அந்த அரசு ஊழியர் புதிதாக ஒரு வீடு கட்ட வேண்டும் என்றாலோ அல்லது பழைய வீட்டை புதுப்பித்தாலோ கண்டிப்பாக அரசு அனுமதி பெற்ற பின்னரே செய்ய வேண்டும். அதே மாதிரி அரசு அலுவலர்கள் கடன் மூலப்பத்திரம், பங்குச்சந்தை போன்ற பிற முதலீடுகளில் கண்டிப்பாக முதலீடு செய்யக்கூடாது. அதே மாதிரி ஒரு அரசு ஊழியர் ஜாதி அல்லது மத சங்கத்திற்கு தலைவராகவோ அதில் உறுப்பினராகவோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நன்கொடை பிரிக்கவும் கூடாது. ஒருவர் மனதோட இதை நீங்க பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கிடுங்க, அந்த கோயிலுக்கு செலவு பண்ணுங்கன்னு உங்கள்கிட்ட தந்தாலும் கூட நீங்க அதை வாங்கக்கூடாது. அடுத்ததா அரசு ஊழியர்கள் கண்டிப்பாக வரதட்சணை கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அதே மாதிரி வரதட்சணை கொடுப்பதற்கு உடந்தையாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்க ஊர்ல ஒரு அதிகாரி லஞ்சம் கிஞ்சம் வாங்காம ரொம்ப நேர்மையா மக்களுக்கு சிறப்பா பணி செஞ்சிருக்காரு அப்படின்னு நினைச்சு ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து அந்த அதிகாரிக்கு ஒரு பாராட்டு விழா வச்சாங்கன்னு வச்சுக்கிடுங்க, கண்டிப்பா அவர் அதுல கலந்து கொள்ளக்கூடாது. அப்படி ஒருவேளை அவர் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக அரசின் அனுமதி பெற்ற பின்னரே கலந்து கொள்ள வேண்டும். அடுத்ததா அரசு அலுவலர்கள் அலுவலக நேரத்தில் எந்தவித போதை பானங்களும் அருந்தி தன்னை போதையில் வைத்திருக்க கூடாது. அடுத்ததா இப்ப ஒரு அரசாங்க அதிகாரி பாஸ்போர்ட் எடுக்கணும்னா நம்மள மாதிரி ஈஸியா எடுத்துட முடியாது. அவர் பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு அரசுட்ட அனுமதி வாங்கினா தான் பாஸ்போர்ட்டே எடுக்க முடியும். சரி, இப்ப பாஸ்போர்ட் எடுத்தாச்சு, நினைச்ச உடனே நம்மள மாதிரி அந்த அரசு ஊழியர் வெளிநாட்டுக்கு போக முடியுமானா கண்டிப்பா போக முடியாது. அதுக்கும் அவர் கண்டிப்பா அரசுட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வெளிநாட்டுக்கு போக முடியும். இதை மாதிரி அரசு ஊழியர்கள் பின்பற்ற வேண்டிய சட்டங்கள் நிறைய இருக்கு. அதை நான் ஸ்கிரீன்ல போடுறதை நீங்களே பாருங்க. அந்த சட்டங்களை எல்லாம் நீங்க உங்க ஊர்ல பாக்குற அதிகாரிகள் சரியா பின்பற்றாங்களா அப்படிங்கறத கீழே கமாண்ட்ல தவறாம சொல்லுங்க. அதே மாதிரி இப்போ உள்ள இளைஞர்கள் அரசு வேலைக்கு செல்ல வேணுங்கிற ஆர்வத்தோடு பல்வேறு முயற்சி செய்கிறார்கள். அரசாங்க பணிக்கு செல்வது மிக மிக நல்லதுதான். ஆனால் இப்படி சட்டங்களெல்லாம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நீங்களும் அரசு பணிக்கு சென்றால் இந்த சட்டங்களை பின்பற்றி பொதுமக்களுக்கு நன்மை செய்ய வேண்டுகிறேன்.
இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான சட்டங்களை அரசு அதிகாரிகள் பின்பற்ற வேண்டும் என்று அரசியல் சட்டம் சொல்கிறது.